எல்லோருக்கும் வணக்கம். இல்லற வாழ்வில் வாழ்க்கையை இனிமையாக வாழ்வது எப்படி? இல்லற வாழ்க்கையை இனிமையாக வாழ்வது எப்படி? இது பலருக்கு தெரிவதில்லை. அதுவும் குறிப்பாக ஆண்களுக்கு. இந்த காணொளி ஆண்களுக்காக மட்டும், பெண்கள் பார்க்கலாம். பிடித்திருந்தால் தங்கள் கணவன்மார்களுக்கு தெரிவிக்கலாம் அல்லது நண்பர்களுக்கு தெரிவிக்கலாம். இந்த எளிய உண்மையை பல ஆண்கள் தெரிந்திருந்தால் பல பிரச்சனைகள் வராமல் தடுத்திருக்கலாம். இது தெரியாமல், இந்த சிறிய உண்மையை தெரியாமல் விவாகரத்து வரை போன வழக்குகளும் உண்டு. பெண்களும் ஆண்களும் பிரிந்திருக்கிறார்கள். சின்ன சின்ன விஷயம்தான் ஆண்கள் கடைபிடிக்க வேண்டியது. பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது எது என்று சொல்லும் அளவிற்கு இன்னும் எந்த ஆணுக்கும் புத்திசாலித்தனமும் வரவில்லை, தைரியமும் வரவில்லை. எனவே அதை பற்றி பேச வேண்டாம். பெண்களை எப்படி சரி செய்ய வாழ்வதற்கு, இனிமையாக வாழ்க்கைக்கு சரி செய்ய வேண்டும் என்ற தலைப்புக்குள் நாம் போக வேண்டாம். போக எனக்கு மனமில்லை. அது புரியாத புதிர். பெண்களை இதுவரை யாரும் புரிந்ததில்லை, புரிந்து அதை பற்றி எதுவும் எழுதியதும் இல்லை. எனவே அந்த இடத்துக்குள் போக வேண்டாம். நாம் ஆண்களை மட்டும் பேசுவோம். அதோடு நம்ம விஷயத்தை நிறுத்திக் கொள்வோம். ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று அடிப்படை. கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடுகளும் சச்சரவுகளும் சண்டைகளும் இயற்கை, அடிக்கடி ஏற்படும். இதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்னொன்று முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது இந்த ஒரு விவரம் ஒன்றுதான். எந்த சச்சரவு வந்தாலும் எந்த சண்டை வந்தாலும் கடைசியில் ஆண்கள் கூற வேண்டியது ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வார்த்தை: நீ சொன்னால் சரிதாம்மா, நீ சொன்னால் எல்லாம் சரியாக தான் இருக்கும், நீ சொல்கிறது தான் சரி. இது சொல்ல பழக வேண்டும் ஆண்கள். பெண்கள் எதை வேண்டும் தான் சொல்லிவிட்டு போகட்டும், எதை வேண்டுமானாலும் கேட்கட்டும். கடைசியாக ஆண்கள் சொல்ல வேண்டியது நீ சொல்லுவது தான் சரி, நான் செய்வதெல்லாம் தப்பு, என்னுடைய எண்ணங்கள் தப்பு, நீ சொல்லுவது சரி என்று சொல்லிவிட்டால் அந்த வீடு சொர்க்கலோகமாக இருக்கும். இல்லாவிட்டால் அது நரகமாக மாறிவிடும். நான் ஆம்பளை, ஓம்பச்சு நான் எப்படி கேட்கறது, நீ பொம்பளை, நீ எனக்கு அடிமையாக இருக்கணும். இப்படி ஆண்கள் நினைக்க ஆரம்பித்தால் அந்த வீடு நரகமாக இருக்கும். இதை எழுதி தரலாம். அந்த ஒரு வீட்டை சொர்க்கமாகவோ நரகமாகவோ மாற்றும் வழி ஆண்களுக்கு நிச்சயம் உண்டு. ஆண்கள் பெண்கள் பேச்சை கேட்க ஆரம்பித்தால் அந்த வீடு சொர்க்கலோகமாக இருக்கும்.
கொஞ்சம் பணம், சில சமயங்களில் பணம் விரயமாகலாம், போயிட்டு போகட்டும். ஆனால் இன்பத்திற்கு என்றும் குறைவிருக்காது. ஆண்கள் தான் வேலை பார்க்கும் இடத்தில் சிங்கமாக இருக்கலாம். அவருக்கு கீழ் 10 பேர் அடிபணிந்து வேலை செய்யலாம். ஏன் 1000 பேர் கூட வேலை செய்யலாம், பெரிய பதவியில் இருக்கலாம். ஆனால் வீட்டுக்கு நுழையும் போது தனது வாலை சுருட்டி இரண்டு கால்களுக்கு இடையில் வைத்து கொண்டால் அந்த வீடு சொர்க்கலோகம், இல்லாவிட்டால் நரகலோகம். இவ்வளவுதான். இந்த எளிமையான வழியை ஆண்கள் கற்றுக்கொண்டால் எந்த குடும்பமும் இன்பமயமாய் மாறிவிடும். இப்படி நம்ம அடிபணிந்து போகும்போது என்ன நடக்கிறது? பெண்கள் மனதில் இரக்கம் உருவாகிறது. இல்லைங்க, நான் தாங்க தப்புங்க என்று அவர்கள் இறங்கி வருவார்கள். ஒரு காலம் எப்பொழுதும் மனைவிமார்களை தவறு என்று நிரூபிக்க முயற்சிக்கார்கள். அவர் என்ன வேண்டும் பேசிவிட்டு போட்டும், என்ன வேண்டும் செய்துவிட்டு போட்டும். அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டி அவர்கள் தவறு செய்தார்கள் என்று நிரூபிக்க மட்டும் முயற்சிக்கார்கள். அது வீண் முயற்சி. அதே நேரத்தில் தவறு அவர்கள் பக்கம் இருக்க நாம் அந்த தவறை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் தானாகவே அந்த தவறை உணர்ந்து விடுவார்கள். அவரே அவர்களை திரும்ப சொல்வார்கள், இல்லைங்க நான் தாங்க தப்பு செஞ்சுட்டேன், மன்னிச்சிக்கங்க என்று அவர்கள் இறங்கி வருவார்கள். ஆனால் அவர்கள் தவறுகளை சுட்டி காட்டி நீ செய்தது தவறு, நான் செய்தது சரி என்று ஆதிக்கம் செலுத்த நினைத்தால் அந்த வீடு நரகமாயிருக்கும். நீங்கள் ஆண்கள் முடிவு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. நீங்கள் உங்கள் ஆணவத்தையும் கர்வத்தையும் நிலைநாட்ட நினைக்கிறீர்களா? இல்லது வீட்டில் இன்பமான சூழ்நிலை உருவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இதை பொறுத்து நீங்கள் முடிவெடுக்கலாம். நரகமா சொர்க்கமா? சொர்க்கம் வேண்டும் என்றால் வாலை சுருட்டி கால்களுக்கு இடையில் வைக்க வேண்டும். வால் மேலே போனால் நரகலோகம்தான். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்னொரு உண்மையையும் இதோடு சேர்த்து சொல்கிறேன். குழந்தைகள் வளர்ந்து விட்டால் அவர்கள் பேச்சை பெற்றோர்கள் கேட்பது நல்லது. குழந்தைகளுடன் தயவு செய்து சண்டையிடாதீர்கள். அவர்கள் இந்த உலகத்தில் இன்றைய நிலைமை நன்றாக புரிந்தவர்கள். நாம் பழைய காலத்து ஆட்கள், பெற்றோர்கள் பழைய காலத்து ஆட்கள். புதிய காலம் அவர்களுக்கு புரியாது. ஆனால் குழந்தைகளுக்கு புதிய காலம் நன்கு புரிந்திருக்கும். முடிந்தவரை குழந்தைகளை முடிவெடுக்க விடுங்கள். இதை பற்றி விவரமாக மற்றொரு காணொலியில் பார்க்கலாம். கணவன் மனைவியை பற்றி மீண்டும் இன்னும் சில தகவல்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இன்றைய மந்திரம்: அன்பே சிவம், அன்பாய் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.